Praise the Lord. இந்த காலை நேரத்துலயும் கர்த்தருடைய பாதத்துல வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தினால வரவேற்கிறோம். இந்த நேரத்துல கூட கர்த்தர் நம்ம கிட்ட பேசும்படியா ஒரு விஷயம் நம்ம இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நம்ம இயேசப்பா கிட்ட நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோப்பா. சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானே, உம்மை உயர்த்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர், வல்லவர், பெரியவர், பரிசுத்தர். ஆண்டவரே, காலை தோறும் புதிதா இருக்கிற உங்க கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த நேரத்திலே கர்த்தர் எங்க கூட பேசுங்க ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசுங்கப்பா. பேசுகிறது நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவர் என்ற வார்த்தையின்படி ஆவியானவருடைய வார்த்தை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோப்பா. நீங்க எங்க கிட்ட என்ன பேச சித்தமா இருக்கிறீங்களோ அந்த வார்த்தையை கர்த்தர் நீங்க பேசும்படியாய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. தடைகள் இயேசுவின் நாமத்தினால விலகி போகட்டும், சோர்வுகள் இயேசுவின் நாமத்தினால மறையட்டும். ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. உங்க சத்தத்தை கேட்பதற்கு உங்க இருதயத்தை திறந்தருளுங்க. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கரங்கள்ல நம்ம வேதம் வச்சிருக்கிறவங்க நம்ம எடுத்துக்கொள்ளலாம். யாத்திராகமம் 13வது அதிகாரம் 22வது வசனம். யாத்திராகமம் 13வது அதிகாரம் 22வது வசனம். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. ஏசப்பா இந்த வசனம் மூலமா தான் என்கிட்ட பேசினாங்க. பகலில மேகஸ்தம்பம், இஸ்ரவேல் ஜனங்களை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு பெரிய அடிமைத்தனமாகிய எகிப்துல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் கர்த்தர் அவங்கள வழி நடத்தி கொண்டு வந்த பாதையில அவங்க கூட எப்படி இருந்தாங்க, அவங்க கூடயே எப்படி நடந்தாங்க அப்படிங்கறதான் அந்த வசனம் நமக்கு அழகா சொல்லுது. பகலிலே மேகஸ்தம்பத்தினால அவங்க கூட நடக்கிறாங்க, இரவுல அக்னி ஸ்தம்பத்தினால ஜனங்க கூடயே ஏசப்பா நடக்கிறாங்க. இந்த மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் எதற்காக அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறத இதுக்கு முந்தின வசனத்துல அழகா ஏசப்பா சொல்லியிருப்பாங்க. 21வது வசனத்துல, கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பத்திலும். அப்போ மேகஸ்தம்பம் எதுக்கு உதவியா இருக்குது அப்படின்னா, பகல்ல அவங்க வழி நடத்துவதற்கு, சரியான பாதையில நடத்துவதற்கு. இப்ப நம்ம எங்கேயாவது ஒரு டிராவலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது இப்பதான் நமக்கு வந்துட்டு காரு, பைக்கு, சைக்கிளு, அந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு நமக்கு இப்ப வந்துருச்சு. பட் பழைய காலத்துல நம்ம எங்கேயாவது போகணும் அப்படின்னாலே நம்ம எப்படி போனோம், மேக்ஸிமம் சைக்கிள்ல போவோம், இல்லைன்னா நடந்து போவாங்க. மேக்சிமம் நடந்துதான் போவாங்க. சில பேர் கொஞ்சம் வசதியா யார்கிட்டயா சைக்கிள் இருக்குது அப்படின்னாலே அவங்க வசதியானவங்க, அவங்க என்னப்பா அவங்ககிட்ட காசு இருக்கு, அவங்க பணக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 20-30 இயர்ஸ்க்கு முன்னாடி, 40 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் அப்படிதான் சொல்லுவாங்க. யார்கிட்டயா சைக்கிள் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வசதியானவங்க, பணக்காரங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. மத்தபடி சும்மா எங்கேயாவது போறாங்க அப்படின்னா நார்மல் பீப்புள் ரொம்ப லோவா, ரொம்ப கஷ்ட, மிடில் ஸ்டேஜ்ல உள்ளவங்க யார் எங்க போனாலும் மேக்சிமம் நடந்துதான் போவாங்க. எவ்வளவு தூரம்னாலும் நடந்துதான் போவாங்க. அப்படி இல்லைன்னா மாட்டு வண்டியில போவாங்க. நல்லா ரொம்ப பணக்காரங்க அப்படின்னா குதிரை வண்டி வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெஹிக்கிள் இருந்துச்சு. அப்போ அவங்க அப்படி போகும்போது பார்த்தோம்னா வெயில் ரொம்ப அடிக்கும். மத்தியான நேரத்துல இப்ப எங்கேயாவது போறாங்க அப்படின்னா ரொம்ப வெயில் அடிக்கும். அதனால மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில ஒரு வீட்டுல இருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னா அதிகாலையிலேயே வெயில் வானத்துக்கு வர்றதுக்குள்ள வீட்டுல இருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வெயில் வர நேரத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டே பண்ற மாதிரி, இல்லைன்னா ஒரு மரத்தோட நிழல்ல இருக்கிற மாதிரி பாத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் வெயில் தாழ்ந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்த விட்டு மூவ் பண்ற மாதிரி பார்ப்பாங்க. சோ அப்படியே போகிற ஒரு டிராவலுக்கு ஒரு மேகஸ்தம்பம் கண்டிப்பா தேவை. ஒரு வெயில்ல ரொம்ப நடக்க முடியாது, ரொம்ப அந்த இடத்துல போக முடியாதுங்கனால ரெஸ்ட் எடுக்காங்க. எதனால அப்படின்னா ஒரு டயர்ட்னஸ் அந்த இடத்துல வரும். வெயில்ல நடந்து போறாங்க அப்படின்னா டயர்ட்னஸ் வரும், ரொம்ப தாகமா இருக்கும், அதுக்கப்புறம் நடந்து போக முடியாத சூழ்நிலைமை ஏற்படும், மூச்சு வாங்கும், அப்புறம் சில பலவீனங்கள் ஏற்படும். அதனாலதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு நிழல்ல இருப்பாங்க. அதே மாதிரிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இருந்து புறப்பட்டு போனப்போ கானானுக்கு போறாங்க. பகல் நேரத்துல வெயில் அடிக்கும். அந்த வெயில்ல அவங்க நடந்து போகணும், அவங்க பத்திரமா ஒரே வழியில ஒன்னா நடந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக கர்த்தர் அவங்க கூட எப்படி போனாங்களாம் அப்படின்னா மேக ஸ்தம்பத்தினால அவங்க கூடயே போனாங்களாம். இஸ்ரவேல் ஜனங்களை கரெக்டான வழியில சரியா அவங்களுக்கு பலவீனம் ஏற்படாதபடிக்கு, அவங்க சோர்ந்து போகாதபடிக்கு சரியான வழியில வழி நடத்துவதற்கு கர்த்தர் அவங்க கூட மேக ஸ்தம்பத்தினால அவங்க கூட வந்துட்டு போற தேவனா இருந்தாங்க. ரெண்டாவது, இரவுல அவங்களுக்கு வெளிச்சம் காட்டுறதுக்கு. எதுக்கு அக்னி ஸ்தம்பம் ராத்திரி அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வெளிச்சம் காட்டுறதுக்கு. ஒரு இப்போ ராத்திரி நம்ம எங்கேயாவது போறோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வீட்டுல இருந்து ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னாலுமே நமக்கு ஒரு வெளிச்சம் தேவை. ஒரு சின்ன லேம்போ ஒரு சின்ன மெழுகுவத்தியோ நமக்கு தேவைப்படும். அந்த லேம்போ அந்த மெழுகுவத்தியோ இல்லை அப்படின்னா நம்மளால ஒரு விஷயத்த தேடி எடுக்க முடியாது. லைட் எல்லாம் இல்லாத காலத்துல மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மண்ணெண்ணெய் விளக்கு வச்சிருப்பாங்க. இல்லைன்னா மேக்சிமம் இருட்டுறதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க வில்லேஜ் பீப்புள், அந்த மாதிரி இருப்பாங்க. லைட் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப நேரம் முழிச்சு இருக்கிறது, ரொம்ப நைட் ஒர்க் பண்றது, இந்த மாதிரி எல்லாமே நிறைய ஒர்க் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவுமே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு லைட்டா இருந்திருக்கிறாங்க. இரவு நேரத்துல அவங்கள வழி நடத்துவதற்கு ஒரு லைட்டா, ஒரு அக்னி ஸ்தம்பமா கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி நைட்டு நேரத்துல ஏசப்பா அவங்கள வழி நடத்தணும், எதுக்கு அவங்களுக்கு முன்னாடி அக்னி ஸ்தம்பமா போகணும் அப்படிங்கறத நம்ம வந்துட்டு யோசிச்சு பார்த்துருக்கலாம். ஏன்னா நைட் வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைம், அழகா தூங்கலாம். அவங்கள எதுக்கு தூங்காம ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு பாதி நேரம் வரைக்கும் ஏசப்பா கூட்டிட்டு போறாங்க, நைட்டு நேரத்துலயும் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா ஒரு மறைப்பொருளை அவங்களுக்கு வெளிப்படுத்துவதற்காக. அவங்க வந்துட்டு கானானை நோக்கி போறாங்க. கானான் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஆனதுன்னு நமக்கு தெரியும். ஆனா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதை விட அது கானான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதா இருந்தது. எதுக்காக அப்படின்னா ஏசப்பா இஸ்ரவேலுக்கு முன்னாடியே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாத்துக்கும் முன்னாடியே வாக்கு கொடுத்திருப்பாங்க. உன் ஜனங்களை நான் கடற்கரை மணலை போல பெருக பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன், நான் உன் ஜனங்களுக்கு நான் கானான் தேசத்தை சுதந்திரமா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாங்க. அந்த வாக்குத்தத்தங்களை அவங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமாகி அந்த மறைப்பொருட்களை அவங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா எகிப்துல இருந்து வெளியில வரணும். வெளியில வந்து இரவு நேரங்கள ராக்காலங்கள்லயும் அவர்கள் நடந்து வெளிச்சத்தை கொண்டு வெளிச்சமாகிய கர்த்தரை தங்களுடைய முன்னாடி வச்சுக்கிட்டு அவங்க அந்த கானானை சுதந்திரித்து கொள்ளணும். அந்த கானானை அவங்க சுதந்திரித்து அந்த இடத்துல பலுகி பெருகணும் அப்படிங்கிறதுக்காக கர்த்தர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ராத்திரி நேரத்துல வெளிச்சம் காட்டுவதற்காக அக்கினி ஸ்தம்பத்தினால அவங்க கூடவே போறாங்க. இதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலயும் மனுஷங்களா இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ரெண்டு வழி இருக்குது. ஒண்ணு பகல்ல நடக்க வேண்டிய மேக ஸ்தம்பத்துல நடக்க வேண்டிய ஒரு வழி, ரெண்டாவது ராக்காலங்கள்ல நடக்க வேண்டிய அக்னி ஸ்தம்பத்தின் துணையோடு ஒரு வெளிச்சத்தின் துணையோடு நடக்க வேண்டிய ஒரு வழி. ரெண்டு வழிகள் நமக்கு வந்துட்டு இருக்குது. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம நெருங்கி சேரணும் அப்படின்னா நமக்கு ஒரு மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் தேவைப்படுது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு, வாக்குத்தத்தமாகிய கானானை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எப்படி மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதா இருந்துச்சோ, அவங்கள பலவீனப்படுத்தாதபடி, சோர்ந்து போகாதபடி, மறைவிடத்துல இருக்கிறத அந்த கானானை சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு இந்த மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ஆனதா இருந்ததோ, அதே போல இன்னைக்கு நமக்கும் இந்த மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனதா இருக்குது. இந்த மேக ஸ்தம்பத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் நடத்தின தேவன் இன்னைக்கு நம்மளையும் அப்படிப்பட்ட வெளிச்சத்தினால நடத்துவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனா இருக்காங்க. நம்மள அப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு ஏசப்பா விரும்புறாங்க. நம்ம அவரை நேசிக்கும், அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நேசித்து அதை விசுவாசிச்சு நம்ம நடக்கும்போது நம்மளும் மேக ஸ்தம்பத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலையும் நடத்தப்படுகிற ஒரு அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொண்டவங்களா மாறலாம். நமக்கு கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பாங்க, அநேக தீர்க்க தரிசன வார்த்தைகளை கொடுத்திருப்பாங்க. நம்ம அந்த வார்த்தைகளை சில நேரங்கள்ல ஒரு பிரச்சனைகள் வரும்போது, சோர்வுகள் வரும்போது நம்ம மறந்து போனவங்களா நம்ம வந்துட்டு காணப்படலாம். இல்லைன்னா சோர்ந்து போனவங்களா நம்ம காணப்படலாம். இதுக்கு இந்த வாக்கு ஒரு நம்ம அந்த வாக்குத்தத்தை மறந்துட்டு என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு, இதெல்லாம் மாறவே மாறாது, மாறுமா மாறாதா, இல்லைன்னா என்ன இதை குறிச்சு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழப்பத்தோடு இருக்கலாம், ஒரு கொஸ்டின் மார்க்கோடு இருக்கலாம். ஆனா எந்த சூழ்நிலையில நம்ம எப்படிப்பட்டவங்களா நம்ம இருந்தாலும் அந்த இடத்துல நமக்கு வழி காட்டுவதற்கு கர்த்தர் மேக ஸ்தம்பத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலையும் நம்மளை வழி நடத்துவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனா இருக்காங்க. இந்த நாள்ல நம்ம குழப்பமான சூழ்நிலைமையில இருந்தாலும் ஏசப்பா சொல்றாங்க, உன்னை நான் மேக ஸ்தம்பத்தினால வழி நடத்துவேன், உன்னை நான் அக்னி ஸ்தம்பத்தினால வழி நடத்துவேன், உனக்கு வெளிச்சமா நான் இருக்கிறேன்ப்பா, நீ எதுக்கு சோர்ந்து போயிருக்கிற, உனக்கு வெளிச்சம் கொடுத்து நன்மையான பாதைய சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் இருக்கிறேன், நீ என்ன மறந்து போயிட்டியான்னு சொல்லிட்டு ஏசப்பா கேக்குறாங்க. நம்ம அநேக நேரங்கள்ல அவரை மறந்து போனதுனாலதான் சோர்ந்து போனவங்களா, கண்ணீரோடு கவலையோடு காணப்படுகிறவங்களா இருக்கிறோம். நம்ம மறக்காம என்னை நடத்துகிற தேவன் என்னோடு இருக்கிறார்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய வார்த்தையை விசுவாசித்து நம்ம நடக்கும்போது கர்த்தர் மேக ஸ்தம்பத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலையும் நம்மளை மூடி பாதுகாத்து வழி நடத்துகிற தேவனா இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் அவர் நம்ம கூட தான் இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும், each and every seconds he is leading us. அவர் தான் நம்மளை வந்து லீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவர் தான் நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறாரு. அவருடைய பலன் அவருடைய கரம் நம்மளை தாங்கி கொண்டிருக்குது. நம்ம அவருடைய கரத்தினால தாங்கப்படுகிற அந்த அனுபவத்தை நம்ம உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னா ஜெபிக்கிறவங்களா காணப்படணும். நம்ம அவரு கூட ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களா காணப்படணும். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்தரத்துல நடந்து போகும்போது கர்த்தரோடு உள்ள உறவுல பலப்பட்டு இருந்தாங்க. கர்த்தரை விசுவாசித்து நடந்தாங்க. அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்புனாங்க. அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவல் உள்ளவங்களா காணப்பட்டாங்க. ஒரு ஏக்கம் உள்ளவங்களா காணப்பட்டாங்க. ஒரு மனமகிழ்ச்சி உள்ளவங்களா காணப்பட்டாங்க. அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அவங்க கண்களுக்கு தெரிகிற மாதிரி மேகஸ்தம்பத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலையும் வழி நடத்தி கூட்டி சென்றாங்க. நம்மளும் இந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட அனுபவத்தை பெற்றுக்கொண்டவங்களா இருக்கணும்னு சொல்லிட்டு ஏசப்பா விரும்புறாங்க. மறைவிடத்துல வைக்கப்பட்டிருக்கிற அநேக ஆசீர்வாதங்கள், அநேக அற்புதங்கள், அநேக வாக்குத்தத்தங்களை நம்ம சுதந்திரித்து கொள்ளணும் அப்படின்னா மறைவிடத்துல வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம காணணும் அப்படின்னா நமக்கு ஒரு வெளிச்சம் தேவைப்படுது. இரவுல வழி காட்டுவதற்கு நமக்கு ஒரு வெளிச்சம் தேவைப்படுது. அக்னி ஸ்தம்பம் நமக்கு தேவைப்படுது. அந்த அக்னி ஸ்தம்பம் யாரு? நம்முடைய ஏசப்பா, நம்முடைய கர்த்தர் நமக்கு வெளிச்சமாய் நம்ம கூட இருந்து நமக்கு மறைவிடத்துல இருக்கிறத வெளிப்படுத்துவதற்கு வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாங்க. நமக்கு என்ன கொஸ்டின்ஸ் இருந்தாலும், என்ன ஒரு காரியமா இருந்தாலும் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார், எனக்கு அதுல இருக்கிற மறைபொருட்களை வெளிப்படுத்துவார்னு சொல்லிட்டு நம்ம விசுவாசமா நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு அந்த மறைபொருட்களை வெளிப்படுத்துவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாங்க. தானியேல்ல ஒரு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. தானியேல் 2வது அதிகாரத்துல நமக்கு இத நடந்த இன்சிடென்ட் நமக்கு நல்லாவே தெரியும். நேபுகாத் நேச்சாருக்கு ஒரு சொப்பனம் வருது. நேபுகாத் நேச்சார் வந்துட்டு தூங்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் ஒரு சொப்பனத்தை கொடுக்காங்க. அந்த சொப்பனம் வந்துட்டு ராஜா சொப்பனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சொப்பனத்தை நீங்க தான் சொல்லணும், அர்த்தத்தையும் நீங்க தான் சொல்லணும்னு சொல்லிட்டு எல்லா ஞானிகளுக்கும் எல்லா மந்திரவாதிகளுக்கும் கட்டளையிடுகிறான். ராஜாக்கு வந்துட்டு ஆக்சுவலி அந்த சொப்பனம் ஞாபகம் இருந்திருக்கு. அதனால ராஜா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு நீங்க தான் அந்த சொப்பனத்தை சொல்லணும்னு சொல்றாங்க. 2வது அதிகாரம் 3வது வசனத்துல ராஜா அவர்களை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அந்த சொப்பனத்தை அறிய வேண்டும் என்று என் ஆவி கலங்கியிருக்கிறது. அப்பொழுது கல்தேயர் ராஜாவை நோக்கி, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சொப்பனத்தை உமது அடியாருக்கு சொல்லும், அப்பொழுது அர்த்தத்தை விடுவிப்போம் என்று சீரிய பாஷையிலே சொன்னார்கள். அப்போ இப்படி வந்துட்டு அங்க இருக்கிற கல்தேயர் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவித்தீர்களேயாகில் என்னிடத்தில் வெகுமதிகளையும் பரிசுகளையும் மிகுந்த கனத்தையும் பெறுவீர்கள். நீங்க வந்துட்டு ஆகையால் சொப்பனத்தையும் அந்த அந்த அர்த்தத்தையும் நீங்க எனக்கு தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு ராஜா சொல்றாங்க. நீங்க சொப்பனத்தையும் சொல்லணும், அர்த்தத்தையும் சொல்லணும். நீங்க சொப்பனத்தை சொன்னீங்க அப்படின்னா 7வது வசனத்துல அழகா ராஜா சொல்லுவாங்க. ராஜா அந்த அங்க கல்தையர் சொல்லுவாங்க, நீங்க எனக்கு சொப்பனத்தை சொன்னாதானே நாங்க அர்த்தத்தை சொல்ல முடியும். இப்போ அந்த கல்தையர்கள்லாம் கர்த்தர் கூட இல்ல, அவங்க எல்லாம் விக்கிரகத்தை வணங்குறவங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொப்பனத்தை சொன்னா நாங்க அர்த்தத்தை சொல்லுவோம். நார்மலா அப்படித்தானே நம்ம குறி சொல்றவங்க, இந்த மாதிரி உலக பிரகாரமான ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், நார்மலா ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். நம்மளுடைய பிரச்சனையை நம்ம அவங்க கிட்ட ஷேர் பண்ணாதான் அதுக்கு சொல்யூஷனை நமக்கு சொல்ல முடியும். நிறைய பேர் சைக்காலஜிக்கலா பாதிக்கப்பட்டவங்க டாக்டர் கிட்ட போறாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனையை அவங்க சொன்னா மட்டும்தான் அந்த அந்த டாக்டரால அவங்களுடைய ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியும். போலீஸ் கிட்ட போகிறோம் ஒரு ப்ராப்ளம்னால அப்படின்னா நம்ம போலீஸ் கிட்ட போய் நம்ம பிரச்சனையை சொன்னாதான் போலீஸால சால்வ் பண்ண முடியும். நம்ம அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நின்னுகிட்டு எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை என்னன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும், அதோட அந்த பிரச்சனையை நீங்க தான் சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த போலீஸால சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. இவன் என்னடா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான், பிரச்சனையை சொன்னாதானே என்னால சால்வ் பண்ண முடியும், இவன் இப்படி சொல்றதுக்கு நம்ம கிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கோவம் தான் வரும். அந்த போலீஸ்னால ஒரு ஹெல்ப்பும் நம்மளால பண்ண முடியாது. இதே நிலைமையில தான் இந்த கல்தேயர்களும் இருக்கிறாங்க. சாஸ்திரிகள், ஜோசியக்காரங்க, குறி சொல்றவங்க எல்லாருமே ராஜா முன்னாடி நிக்கிறாங்க. அவங்களோட நிலைமை எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னா, பதில் சொன்ன நீங்க சொப்பனத்தை சொன்னாதானையா நாங்க பதில் சொல்ல முடியும், சொப்பனத்தை சொல்லாம நாங்க அர்த்தத்தை சொல்லுங்கன்னு சொன்னா நாங்க எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாயினாலேயே வருது, மாம்சமா இருக்கிறவர்களோட வாசம் பண்ணாத தேவர்களே ஒழிய ராஜ சமூகத்தில் அதை அறிவிக்கத்தக்கவர் ஒருவரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற அந்த கல்தேயரே சொல்றாங்க ராஜா கிட்ட. மாம்சமா இருக்கிற மனுஷங்க கிட்ட வாசம் பண்றவங்க யாராலையும் இது வெளிப்படுத்த முடியாது, மாம்சமாக எந்த மனுஷனாலையும் வெளிப்படுத்த முடியாது, எந்த ஒரு போலீஸ்னாலையும் வெளிப்படுத்த முடியாது, எந்த டாக்டர்னாலையும் ஹெல்ப் பண்ண முடியாது, எந்த லாயர்ஸ்னாலையும் ஹெல்ப் பண்ண முடியாது, எந்த டீச்சர்ஸ்னாலையும் ஹெல்ப் பண்ண முடியாது. ஆனா இதை எல்லாரை விட மேலான ஒரு தேவனால மட்டும்தான் வெளிப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாஸ்திரிகளே சொல்றாங்க. இதுக்கப்புறம் இந்த நியூஸ யார் அறிந்து கொள்றாங்க அப்படின்னா தானியேல் அறிந்து கொள்றாங்க. தானியேல் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க. அனனியா, மிஷாவேல், அசரியா என்னும் தன்னுடைய தோழருக்கு இந்த காரியத்தை அறிவித்தான். அறிவிச்ச போது என்ன வெளிப்படுது அப்படின்னா 2வது அதிகாரத்துல 19வது வசனத்துல ராக்காலத்திலே தரிசனத்தில், ராக்காலத்தில் தரிசனத்திலே தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது.
ராக்கால எப்ப தரிசனம் வெளிப்படுத்தப்பட்டது அப்படின்னா, ராக்காலத்துல தரிசனத்துல தானியேலுக்கு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது. ஒரு மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு நேரம் எது அப்படின்னு கேட்டா ராக்காலம். அவங்க எல்லாரும் ஜெபிக்கும் போது ராக்காலத்துல ஒரு தரிசனத்தினுடைய மறைபொருள் வெளிப்படுத்தப்படுது. இதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்களுக்கு நம்ம ராக்காலத்துல அவருடைய பாதத்துல அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது மறைபொருட்கள் வெளிப்படுத்தப்படும். தரிசனம் மூலமா, சொப்பனம் மூலமா மறைபொருள் வெளிப்படுத்தப்படும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருடைய பாதத்துல அவருடைய வார்த்தையை விசுவாசிச்சு அவருடைய பாதத்துல காத்திருக்கிறவங்களா காணப்படணும். மாம்சமாகிய மனிதர்களிடத்தில் வாசம் பண்ணாத தேவன் என்னுடைய தேவன் என்பதை அறிந்திருந்த தானியேல்னால மட்டும்தான் இந்த ஜெபத்தை ஏறெடுக்க முடிஞ்சது. அதே மாதிரி நம்மளும் நாம விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்தவர்களாய் காணப்படணும். நம்ம விசுவாசிக்கிறவர் யார் என்பதை அறிந்து கொண்டவர்களா நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு கண்ணீர் வராது, சோதனை வராது, பலவீனம் வராது, நம்ம சோர்ந்து போய் அமர்ந்திருக்க மாட்டோம். அப்படி சோர்வான சூழ்நிலைகள், பலவீனங்கள் நம்மளுக்கு ரொம்ப நெருக்குகிற காரியங்கள் ஏற்பட்டாலும் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன், அவர் எனக்கு மறைப்பொருட்களை வெளிப்படுத்துவார், அவர் எனக்கு பலனை கொடுப்பார், அவர் என்னை விடுவிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர் பாதத்துல அமர்ந்திருக்கும் போது கர்த்தர் நன்மையான எந்த ஈவையும் பூரணமான எந்த வரத்தையும் நமக்கு கொடுத்து நம்மள ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வதற்கு, நம்மளை ஆயத்தப்படுத்துவதற்கு, நம்மளை தகுதிப்படுத்துவதற்கு, நம்மளை உருவாக்குவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாங்க. தானியேல் எப்படி கர்த்தரை விசுவாசித்து ராக்காலத்துல ஜெபிச்சாங்களோ, ஜெபிக்கும் போது மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டதோ, அதே மாதிரி நம்மளும் ராக்காலத்துல கர்த்தருடைய பாதத்துல நம்ம ஜெபிக்கும் போது, எதுக்காக ராக்காலத்துல ஜெபிக்கணும்? ஏன்னா கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறாங்க, கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறாங்க நமக்கு. இந்த ராக்காலத்துல மறைபொருட்கள் ஒளித்து வைக்கப்பட்டிருக்குது. பிசாசானவன் என்ன பண்றான் அப்படின்னா, கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு அவன் இருளா இருக்கிறான். அந்த சத்துரு இருளா இருக்கிறான். அந்த இருளாகிய சத்துரு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை, வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய கண்களை மறைத்து வைத்து, நம்மளுடைய ஆவிக்குரிய கண்களை மூடி, நம்மள இரவு நேரத்துல, நம்மளுடைய ராக்காலங்கள்ல நம்ம தூங்குகிறவங்களா, கர்த்தரை விசுவாசிக்க முடியாதவர்களாய், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க முடியாதபடிக்கு, அவர்கிட்ட இருந்து நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு பிசாசு இருளாய் ராக்காலமாய் நம்மளுடைய கண்களை மறைத்து அவன் வந்துட்டு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறான். சோ அந்த சத்துருவை நம்ம ஜெயிச்சு, இருளாகிய சத்துருவை ஜெயிச்சு நம்ம அந்த ஆசீர்வாதத்தை மறைப்பொருளை சுதந்திரித்து கொள்ளணும் அப்படின்னா நமக்கு வெளிச்சமாகிய இயேசு தேவை, வெளிச்சமாகிய பிரேயர் நமக்கு தேவை. நமக்கு அந்த பிரேயர் நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம கர்த்தரை விசுவாசித்து, நம்ம வெளிச்சத்தை விசுவாசித்து, அந்த வெளிச்சத்தை நம்ம கிட்ட வைத்து கொண்டு நம்ம மறைபொருளை தேடணும் அப்படின்னா நமக்கு அந்த மறைபொருள் சுதந்திரமானதா மாறுது. நமக்கு ஆசீர்வாதம் சுதந்திரமா மாறுது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு பேலன்ஸ் சுதந்திரமாய் மாறுது. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நமக்கு சுதந்திரமாய் மாறுது. நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறவர்களாய் காணப்படுவோம். ஏசப்பா நம்மள இந்த வழியில உன்னை நடத்துவேன், இந்த மாதிரி ஆசீர்வாதங்களை தருவேன், நம்மளை குறிச்சு அநேக தரிசனங்களை கொடுப்போம், உன் மூலமா அநேகரை எழுப்பேன்னு சொல்லி நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கலாம். ஆனா பிசாசானவன் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு நம்மளை சோர்ந்து போக பண்ணி கலக்கப்படுத்தி உலகத்துல இருக்கிற காரியங்கள்ல பிஸியாக்கி நம்ம அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு நம்மளை இருளின் பாதையில நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனா அந்த இருளின் பாதையிலையும் நம்ம கர்த்தரை விசுவாசித்து அவருடைய பலத்தை நம்ம பெற்றுக்கொண்டவர்களாய் ஜபத்தின் மூலமாய் அவருடைய பாதத்துல நம்ம காத்திருந்தோம் அப்படின்னா நம்ம மறைபொருளை நம்ம சுதந்திரித்து கொண்டவர்களாய் காணப்படலாம். மறைபொருளை சுதந்திரித்து கர்த்தருக்காக வெளிச்சம் கொடுக்கிறவர்களாய் மாறலாம். கர்த்தருக்காக ஒளியை கொடுக்கிறவர்களாய் மாறலாம். இந்த தானியேல் அந்த மறைபொருளை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ராஜாவுக்கு அதை அறிவிக்கிறான். ராஜாவுக்கு அறிவித்ததுக்கு அப்புறம் தானியேலும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் அந்த இடத்துல உயர்த்தப்படுறாங்க. அவருடைய தலை உயர்த்தப்பட்டது. இதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் அவற்றின் மத்தியிலையும் நமக்கு வெளிச்சம் கொடுக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், நம்மை வெளிப்படுத்துகிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை போல வேற ஒருவரும் கிடையாது. நம்ம இருதயத்தை அறிந்தவர், நம்மளுடைய நடக்கையில நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கூட இருந்து வழி நடத்துகிற தேவன் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரை விசுவாசித்து நம்ம நடக்கிறோம் அப்படின்னா, நம்ம நடந்தோம் அப்படின்னா சகலத்தையும் நம்ம சுதந்திரித்து கொண்டவர்களாய் காணப்படலாம் இந்த உலகத்துல. நம்ம ஏசப்பா கிட்ட கேட்போமா, அப்பா வெளிச்சமா எனக்குள்ள இருங்க, அக்னி ஸ்தம்பமா என்ன நீங்க வழி நடத்துங்க, மேக ஸ்தம்பத்தினால நீங்க என்ன பலப்படுத்துங்க, என்ன பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாங்க நடந்து போகிற இந்த பாதையில அந்த நாங்க வெயில்ல நடந்து போனோம்னா சோர்ந்து போயிருவோம், களைப்பு வந்துரும். அதனால நீங்க மேகஸ்தம்பமா எங்க கூட இருங்கப்பா. நாங்க நிறைய பிரச்சனைகள் எங்களுக்கு வரும்போது மேகஸ்தம்பமா எங்க கூட இருந்து எங்களை பலப்படுத்துங்கப்பா. அப்பா எங்களுக்கு நீங்க வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்க சுதந்திரித்துக் கொள்வதற்கு அக்னி ஸ்தம்பமா வெளிச்சமா எங்க கூட இருந்து எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா. நம்ம ஏசப்பா கிட்ட கேட்போமா? நம்ம அவர்கிட்ட கேட்கும் போது கர்த்தர் நமக்கு மேக ஸ்தம்பத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலையும் நமக்கு பதில் கொடுத்து நம்மளை அந்த வழியில நடத்தி நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி நம்ம ஏசப்பா நோக்கி ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோப்பா, ஸ்தோத்தரிக்கிறோப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. அப்பா, நான் உங்களுக்கு மேகஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாகவும் இருப்பேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, நாங்க உம்மை ஆண்டவரே அப்பா இன்னார் என்பதை நாங்க விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்து கொண்டு உம்முடைய வார்த்தையை விசுவாசித்தவர்களாய் ஒவ்வொரு காரியங்களை சுதந்திரத்துக்குள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. கர்த்தர் எங்களுக்காக வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, மறைவிடத்துல இருக்கிற ஆசீர்வாதங்களை நாங்க அப்பா உம் மூலமாய், வெளிச்சமாகிய உம் மூலமாய் நாங்க சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நாங்க மறை பொருட்களை அப்பா எங்களுக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா. எங்களுக்கு மறை பொருட்களை வெளிப்படுத்துங்க ஏசப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையில அப்பா மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற காரியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க ஏசப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆவிக்குரிய கனிகளை வெளிப்படுத்துவதற்கும் ஆண்டவரே, ஆவிக்குரிய ஆண்டவரே அப்பா அனுபவங்களை நாங்க பெற்றுக்கொள்வதற்கும் ஆண்டவரே, நாங்க அதிக நேரம் உங்க பாதத்துல காத்திருந்து அந்த மறை பொருட்களை வெளிப்படுத்தப்பட்டவர்களை, அந்த மறை பொருட்களை நாங்க பெற்றுக்கொண்டவர்களை மாறுவதற்கு கர்த்தர் அக்னி ஸ்தம்பமா எங்க கூட இருங்கப்பா, எங்க கூட இருங்கப்பா. உலகத்துல காணப்படுகிற பிரச்சனைகள், பகல் நேரத்துல காணப்படுகிற போராட்டங்கள், இது எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு மேகஸ்தம்பமா இருங்கப்பா. நீங்க கூட மேகஸ்தம்பமா இருங்கப்பா. நீங்க எங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்க ஸ்திரப்படுத்துவீராக ஏசப்பா. யார் யாரெல்லாம் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேக்குறாங்களோ எல்லாருக்கும் எல்லாருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவருக்கும் பகல் நேரத்துல மேகஸ்தம்பமாகவும் இரவு நேரத்துல அக்னி ஸ்தம்பமாகவும் கர்த்தர் இருந்து வழி நடத்துவீராக. கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிற கானான் தேசத்தை அந்த மறைவிடத்துல இருக்கிற, ஒளிப்பிடத்துல இருக்கிற, அந்தகாரத்துல வைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவரே, மறைவிடத்துல வைக்கப்பட்டிருக்கிற புதையல்களை நாங்க சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிற ஏசப்பா. யார் யாரெல்லாம் உதவி செய்யுங்கன்னு கேக்குறாங்களோ எல்லாருக்கும் கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. நீங்க செய்ய போவதற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை கொடுக்க போவதற்காய் நன்றி. எங்க தரிசனத்துல நாங்க ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையில நீங்க கொடுத்திருக்கிற வார்த்தைகள் எல்லாவற்றையும் எங்க தரிசனத்துல நாங்க நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் உதவி செய்ய போவதற்காய் நன்றி. எங்க தரிசனத்துல கர்த்தர் அப்பா விருத்தியை கொடுக்க போவதற்காய் நன்றி. கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள்ல அநேக நிறைவேறுதல்களை கர்த்தர் கொடுக்க போவதற்காய் நன்றி. மேகஸ்தம்பத்தினாலையும் அக்னி ஸ்தம்பத்தினாலையும் கர்த்தர் எங்களை வழி நடத்தி மறை பொருட்களை வெளிப்படுத்த போவதற்காய் கோடான கோடி நன்றி பலிகளை ஏறெடுக்கிறப்பா. கோடான கோடி நன்றி பலிகளை ஏறெடுக்கிற ஆண்டவரே. அப்பா அற்பமானவளே ஏசப்பா, கடமையை மாத்திரம் செஞ்சிருக்கிறப்பா. எல்லா துதி கன மகிமையும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிற ஏசப்பா. தரை மட்டும் தாழ்த்துகிற ஏசப்பா. நீர் பெருகவும் நாங்க சிறுக வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை என்றைக்கும் மறவாதே. ஆமென். Thank you. God bless you.